திண்டுக்கல் மாவட்டத்தில் தோட்டம் விற்பனைக்கு உள்ளது. இதில் கிணறு, இலவச மின்சாரம் அமைந்துள்ளன. ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பதிமூன்று லட்சம் மட்டுமே. Dindigul real estate YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை தொடர்ந்து இது போன்று கொடுக்குற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க பாத்திரத்தின் வழியாக தான் இந்த தோட்டத்திற்கு செல்லக்கூடிய பாதையாக அமைந்துள்ளன. இதில் கார், வேன் மற்றும் டாரஸ் போன்ற லாரிகள் சென்று வருவதற்கு ஏற்ற வகையில் தான் பாதைத்தடம் அமைந்துள்ளன. வாங்க நம்ம இப்போ தோட்டத்தை பற்றி பார்ப்போம். விற்பனைக்கு வந்துள்ள இந்த இடமானது மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த இடம் அமைந்துள்ளன. ரெண்டு கிலோமீட்ரு கட்ரோடு தார் ரோடும் ஒரு கிலோமீட்டர் பார்த்த மண் ரோடும் அமைந்துள்ளன. சுற்றி கல் போட்டிருக்கு இல்லையா, இந்த பவுண்ட்ரி எல்லாமே இந்த தோட்டத்துக்கு கட்டுப்பட்டது தான். நல்ல செம்மண் பூமி, சுற்றிலுமே பென்சிங் போடப்பட்டு பண்ணை ஆட்களுடன் வைத்து பராமரித்து வருகின்றார்கள். இதில் ஒரு பதினோரு ஏக்கரில் நெல்லிக்காய் மரம் இருக்குது. ஒரு மூணு ஏக்கரில் தென்னை மரம் நடவு பண்ணியிருக்காங்க. அது ஒரு மூணு வருஷம் மரமாக உள்ளன. இதில் மூன்று சர்வீஸும் மூன்று போரும் அமைந்துள்ளன. இந்த இடத்துல மொத்த விஸ்தீர்ணம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ஏக்கர் அமைந்துள்ளன. இதில் அறுபத்தஞ்சு ஏக்கர் சுத்த கரைய பூமி, அதாவது பட்டா இடமும், மீதமுள்ள நாற்பத்தி ரெண்டு ஏக்கர் புறம்போக்கும் அருகில் அமைந்துள்ளன. விலை சொல்கிறது அறுபத்தஞ்சு ஏக்கருக்கு தான். ஒரு ஏக்கரின் விலை ரூபாய் பதிமூன்று லட்சம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் வேடசந்தூர் தாலுகாவில் அமைந்துள்ளன. இந்த இடத்தை பார்வையிட டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் சென்று இடத்தை பார்க்கலாம். இந்த இடம் முழுவதுமே நல்ல பென்சிங் போடப்பட்டு பராமரித்து வருகின்றனர். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டத்தில் நூற்றி இருபது ஏக்கரும் மற்றும் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு அருகில் தொண்ணூறு ஏக்கரும் சுத்தக்கரை சொத்து விற்பனைக்கு வந்துள்ளன. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உறவினர் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.